நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து பட்டையை கலப்பிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நிஷா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் நம்ம அன்போட அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த சீரியலில் அவங்களோட பேர் வந்து செகப்பின்னு வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயும் அவங்க வந்து ஆட்டோவில் வந்து பையோட இறங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து போகிறாங்க. கூடயே வந்து நம்ம அஞ்சலியும் போகிறாங்க. என்னம்மா இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு, உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சாம்ல, அது மட்டும் இல்லாமல் நைட்டு பூரா நீ வெளியிலே இருக்கியாம்ல, வா என்னன்னு கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அந்த இடத்துல பார்த்தா சீதா நின்றுட்டு இருக்காங்க. வாங்க பெரியம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சீதா சொல்கிறாங்க. இல்லை சீதா நீ எங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த வீட்டில் தான் வாக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சீதா சொல்கிறாங்க. உடனே அந்த செகப்பி வந்து சொல்கிறாங்க, உனக்கு வேறு வீடே கிடைக்கலையாடா, இவ வாக்கப்பட்ட வீட்டில் தான் நீ போய் பொண்ணு எடுத்திருக்கியாடா, என்னடா நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வெளியில் என்ன சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. ராமு மகா எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்கள பார்த்த உடனே சிகப்பு வந்து சொல்கிறாங்க, வாமா மகா, நீ தான் இந்த குடும்ப தலைவியா, ஏமா சின்னஞ்சிறுசு ஏதோ தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கிருவியா, அதை விட்டுட்டு ஒரு ராத்திரி ஃபுல்லாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி வச்சிருக்கியாமே, உனக்கு எங்கே அறிவு எங்கே போச்சு, உனக்கு மட்டும்தான் அறிவு இல்லையா, கூட இருக்கிற யாருக்குமே அறிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே எல்லாருமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இங்கே பாரு, சின்னஞ்சிறுசு தெரியாமல் கல்யாணம் முடிச்சிட்டாங்க, ஒழுங்காக வீட்டுக்குள்ளே கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மகா வந்து சொல்கிறாங்க, ஏய் யார் நீ, எதுக்கு தேவையில்லாம சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பாரு அமைதியாக இருக்கணும், இல்லைன்னு ஒத்துக்கோ, துப்பாக்கி எடுத்து வந்து ஷூட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சுட்டு போடுவியா, எங்கே சுடு பார்ப்போம் சுடு பார்ப்போம், நீ போய் துப்பாக்கி எடுத்து வந்து சுடு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வந்து தகச்சு போய் நிற்காங்க. என்னடா இவ மரியாதையெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நீ போய் சுடுற வரைக்கும் நான் என்ன சும்மா இருப்பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா, உன்னைய கழுத்தை கரகரன்னு அறுத்து போட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம செகப்பி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து செகப்பி வந்து சொல்கிறாங்க, ஏன்டா மகனே உனக்கு வேறு ஊரில் வேறு பொண்ணே இல்லையாடா, நம்ம ஊரில் எக்கச்சக்க பொண்ணு இருக்கடா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர்லேயே நிறைய பொண்ணு இருக்கடா, போயும் போய் இவ வீட்டில் போய் பொண்ணு எடுத்திருக்கடா, அறிவு இல்லாதவங்க வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பயங்கரமான ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.